aanmeegam parikaram channel நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம சொல்ல போகிற விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு வீட்டினுடைய வரவேற்பு அறை, ஒரு ஹால்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, விசிட்டர்ஸ் வந்து உட்கார்ற இடம். இதில் என்ன பொருள்லாம் வைக்கக்கூடாது? முதல்ல நீங்கள் போடுற செருப்பெல்லாம் வைக்கக்கூடாது. நிறைய பேர் வீட்டில் சோஃபாக்கு கீழேயே செருப்பெல்லாம் அடுக்கி வைப்பீங்க. ஸோ ஃபஸ்ட்டு அதை தவிர்த்துருங்க. ஏன்னா நம்ம கண்ட இடங்களுக்கும் சுற்றிட்டு வருவோம். ஹைஜீன் அப்படிங்கிறது ஒரு சுகாதாரம் ஒன்று. ரெண்டாவது, எத்தனையோ பேர் திருஷ்டி சுற்றி போடுவாங்க, இல்லைன்னா கழிப்புகள் நிறையா இருக்கும். அது எல்லாத்தையும் நம்ம வீட்டுக்குள்ளே கொண்டாந்து வச்சுக்குவோம். அதனால் செருப்பு வந்து நிறைய ஃப்ளாட்ல எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா செருப்பை வெளியில் விட்டால் திருடிட்டு போயிடுவாங்க. அதனால் நான் வீட்டுக்குள்ளே வைக்கிறேன்னு சொல்லுவாங்க. தயவு செஞ்சு அதை பண்ணாதீங்க. செருப்பு வந்து நீங்கள் இப்போல்லாம் நிறைய ஷூ ரேக்ஸ் விற்கிறாங்க, க்ளோஸ் பண்ணுற மாதிரி விற்கிறாங்க. ஃப்ளாட் வாசலில் அதை வாங்கி வச்சுக்கிட்டு பூட்டி நீங்கள் லாக் அண்ட் கீழே வச்சுக்கோங்க. வீட்டுக்குள்ளே செருப்பு வைக்கக்கூடாது ஃபஸ்ட்டு ஹாலில். ரெண்டாவது, அந்த வரவேற்பறையில் நம்ம என்ன மாதிரியான வால் பிக்சர்ஸ் போடுறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ அந்த வால் பிக்சர்ஸ் போடும்போது குருட்சேத்திரம், இந்த சண்டை வரா மாதிரி, மகாபாரத போர், அதே மாதிரி வந்து ரொம்ப இந்த சில பேரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஜமீன்தார் வீட்டில எல்லாம் ஒரு பெரிய புலி வந்து மூஞ்சி மட்டும், இல்லை வந்து புலி நகம், இந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ எந்த மிருகங்களினுடைய ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்கக்கூடிய மிருகங்களினுடைய படமோ அல்லது மிருகங்களை சார்ந்த ஒரு விஷயத்தையும் நம்ம வைக்கக்கூடாது. அதற்கு பதிலாக சாந்தமாக இருக்கக்கூடிய தெய்வங்களினுடைய படம், இல்லை நம்மளோட ஃபோட்டோஸ், அந்த மாதிரி எது வேணாலும் வச்சுக்கலாம். வரவேற்பறையில் நம்ம போடக்கூடிய அந்த பெயிண்டிங் வந்து அந்த வாலில் வந்து வால் கலர்ஸ்னு சொல்லுவோம் இல்லையா, அது வந்து ப்ரௌன் கலர் நம்ம பண்ணவே கூடாது. இப்போ ஐவரி சந்தன கலர் வந்து செய்யலாம். அதே மாதிரி லைட் பிங்க் இருக்குது இல்லைங்களா, அதுவும் நல்ல ஒரு மைண்டுக்கு ரிலாக்ஸ் பண்ணக்கூடிய ஒரு கலர். அது ரெண்டுமே வந்து நம்ம செய்யலாம். நம்மளுடைய வரவேற்பறையில் தெற்கு பார்த்த மாதிரி சவுத் ஃபேஸிங்கில் இறந்தவர்களினுடைய படத்தை வந்து நமக்கு மாட்டலாம், அது ரொம்ப நல்லது. அதே மாதிரி ஒரு வீட்டுக்குள்ளே என்டர் பண்ணும்போது அந்த நிலைக்காலுக்கு மேல் நம்ம வந்து கடிகாரங்களை வைக்கக்கூடாது. ஏதாவது ஒரு சாமி படம் வைக்கலாம், விநாயகர் வைக்கலாம், நமக்கு என்ன இஷ்ட தெய்வமோ இல்லை நம்ம குல தெய்வமோ அந்த படத்தை, ஏன்னா வீட்டை விட்டு வெளில போகும்போது சுவாமியை பார்த்துட்டு நம்ம போகலாம். கடிகாரங்களை வந்து மாட்டக்கூடாது, இது வந்து வீட்டுக்கு நல்லதில்லை. நிலக்காலில் வந்து நல்லா மஞ்சள் தடவி நம்ம வந்து ஒரு குங்குமம் எல்லாம் வைக்கும் பொழுது ஒரு நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி நம்ம வீடுகளில் இருக்கும். அதனால் வரவேற்பறையில் நமக்கு முக்கியம் நிலக்காலும் கூட. வேறு என்ன மாதிரி விஷயங்களில் நம்ம கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால், மூலைகள், நம்மளுடைய 4 மூலைகள் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரியான மூலைகள் எல்லாம் வந்து ரொம்ப இரும்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஏன்னா அது சனி பகவானினுடைய உலோகம் இல்லையா, மரத்தினால் ஆன பொருட்களை வந்து நம்ம வைக்கலாம். அழகு சாதனமாகவோ அல்லது ஏதாவது ஒரு ஸ்டாண்ட், இரும்பு சம்பந்தப்பட்டதை தவிர்ப்பது மிகவுமே சிறப்பு.
நம்ம உட்காரக்கூடிய சோஃபாஸ் இதில் இல்லை நம்ம சேர் போடுறோம் இல்லை பாய் போடுறோம், இதில் கலர்ஸ் வந்து ரொம்ப கவனமாக இருங்க. கருப்பு அல்லது ப்ரௌன் இந்த மாதிரியான நிறங்களையும் நம்ம தவிர்க்கிறது ரொம்பவுமே சிறப்பு. சில பேர் வீட்டில் உள்ளே நுழைஞ்ச உடனே அந்த எதிர்த்த மாதிரி வாசலை பார்க்குற மாதிரி ஒரு பெரிய கண்ணாடி வைப்பாங்க அந்த ரிஃப்ளெக்ஷனுக்கு. ஸோ எதிர்த்த மாதிரி என்ன பில்டிங் இருக்குது அப்படின்னு பார்த்து அந்த கண்ணாடிகளை வைப்பதும் ரொம்பவுமே சிறப்பு. இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களை நம்ம பார்த்தோம்னா மனசுக்கும் ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருக்கும், நம்ம வீடும் அந்த ஐஸ்வர்யத்தோடு இருக்கும். அண்ட் இப்போல்லாம் வந்து இன்டோர் பிளான்ட்ஸ் அப்படிங்கிறது நிறையா ஒரு விஷயமாக இருக்குது. ஸோ இந்த கள்ளி செடியெல்லாம் குட்டி குட்டியாக இருக்கிறதெல்லாம் டிசைனுக்காக கடைகளில் விற்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி எல்லாம் நீங்கள் வரவேற்பறையில் வைக்காமல் நீங்கள் வந்து அது உங்கள் கார்டன்லேயோ இல்லை பாத்ரூம் அந்த மாதிரி இடத்துல அந்த பொன்சாய் பிளான்ட்ஸ் எல்லாம் வந்து வைக்கலாம். இன்டோர் பிளான்ட்ஸில் நீங்கள் வந்து ஒரு ஹாலில் வைக்கணும்னா மணி பிளான்ட் வைங்க, அது ரொம்ப நல்லது. துளசி கூட நீங்கள் ஹாலில் வைக்காதீங்க, ஏன்னா ஹாலில் வந்து நிறைய பேர் வருவாங்க, உட்காருவாங்க, பேசுவாங்க. மணி பிளான்ட் வந்து நமக்கு பிரச்சனையே இல்லாத ஒரு பிளான்ட்டு, மணி பிளான்ட் வைக்கலாம். ஸோ இந்த மாதிரியான டூஸ் அண்ட் டோன்ஸை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய விஷயங்கள் நம்ம சின்ன சின்ன விஷயங்கள் தான், இதை மாற்றிக்கிட்டாலே வீடு வந்து நமக்கு சொர்க்கமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். aanmeega parikaram சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.